சங்கீதம் இருபத்தி மூன்று கர்த்தர் என் மெய்த்துராய் இருக்கிறார் நான் தாழ்ச்சியடையேன் அவர் என்னை திருள்ள இடங்களில் நீத்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார் அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தை நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார் நான் மரண இருளில் பள்ளத்தாக்களில் நடந்தாலும் சொல்லாப்பத்துடன் தேவரீர் என்னோட கூடியிருக்கு உமது கோலும் நமது தடியும் என்னை தேற்றும் என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை என்னையால் அபிஷேகம் அனுகிறேன் என் பாத்திரம் நிரம்பி வருகிறது என் ஜீவனில் நான் எல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களால் நிலைத்திருப்பேன் என்றார் என்பது